உலக போற்றும் உன்னதமான திட்டம் இந்த சத்துணவு பணியாற்றக்கூடிய சத்துணவு பணியாளர்கள் அங்கன்வாடி பணியாளருடைய நியாயமான கோரிக்கைகளை சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றக் கோரி எதிர்வரும் வரும் நவம்பர் மாதம் சென்னையிலே தமிழ்நாடு சத்துணவு பணியாளர் அங்கன்வாடி பணியாளர் சங்கத்தினுடைய மாநில மாநாட்டை நடத்த உள்ளோம் இன்றைய தினம் ஆளுகின்ற திராவிட மடல் ஆட்சி சொன்னதை செய்வோம் செய்வதை சொல்வோம் என்ற தாரகை மந்திரத்தை படைத்தவர்கள் சொன்னதை செய்வோம் செய்வதை சொல்வது மட்டுமல்ல சொல்லாததையும் செய்வோம் என்று வாசிப்பார்கள் அந்த அடிப்படையிலே முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் மாற்றான் தோட்டத்தின் மல்லிகைக்கும் மனம் உண்டு என்ற அடிப்படையிலே இந்த திட்டத்தினை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் துவக்கினாலும் திராவிட முன்னேற்ற கழகத்திலே முன்னாள் முதல்வர் அறிஞர் கலைஞர் அவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் இந்த திட்டத்தை துவக்கினார் என்று பார்க்கவில்லை ஆனால் அந்த திட்டத்தினை மெருகூட்டும் வகையிலே சத்துணவு திட்டத்திற்கு மேலும் மூன்று முட்டைகளை வழங்கி அதை ஒரு சத்தான உணவாக கொண்டு வர ஒரு வழிவகை செய்தார் சத்தான உணவாக மட்டுமல்ல அந்த சத்துணவு திட்டத்திலே பணியாற்றக்கூடிய சத்துணவு பணியாளர்கள் அங்கன்வாடி பணியாளர்கள் இந்த திட்டத்தினுடைய பேக் போர்ட் இந்த ஸ்கீமோட பேக் போர்ட் என்றதை உணர்ந்து முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞரவர்கள் நாள் ஒன்றுக்கு ஒரு ரூபா சம்பளம் நாள் ஒன்றுக்கு ரெண்டு ரூபா சம்பளம் நாலு ஒன்றுக்கு அஞ்சு ரூபா சம்பளத்தில் இருந்த நிலைமையை மாற்றி இந்த வாழ்வாதார ஓய்வூதியம் என்பதனை சுதந்திர தினையிலே தினத்திலே கோட்டையிலே கொத்தளத்திலே கொடியேற்றி இன்றைய மாண்புக்கு தமிழக முதல்வரின் தகப்பனார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள் என்பதனை இந்த நேரத்திலே நாங்கள் நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம் சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதியிலேயே திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சத்துரோ பணியாளர்களுக்கு இந்த சலுகைகள்லாம் நாங்கள் வழங்குவோம் என்று முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் உத்தரவாதமே வழங்கவில்லை உத்தரவாதம் வழங்காவிட்டாலும் சொல்லாதத்தையும் செய்த முன்னாள் முதல்வர் கலைஞரவர்கள் நாங்கள் சந்தித்த எட்டாவது நாளிலே இந்த சத்துர பணியாளர்கள் அங்கன்வாடி பணியாளர்களுக்கு ஓய்வூதியம் என்ற பெயர் மாற்றப்பட்டு வாழ்வாதார ஓய்வூதியம் என்ற ஒரு புது பெயரை உருவாக்கி இந்திய வரலாற்றிலேயே இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் சுதந்திர தினத்திலே கோட்டையிலே கொத்தளத்தை கொடியேற்றி தமிழகத்திலே பணியாற்றக்கூடிய அரசு துறை பணியாளர்கள் அரசு துறையில் எந்த பணியாளர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் சுதந்திர தின உரையிலே சலுகைகள் அறிவித்ததாக வரலாறு இல்லை ஆனால் சத்துண திட்டத்திலே பணியாற்றக்கூடிய பணியாளர்களுக்கு மட்டும் கோட்டை கொத்தளத்திலே சுதந்திர தின உரையே முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் என்பதை இந்த பத்திரிகையாளர் கூட்டம் மூலமாக இன்றைய மாண்புக்கு தமிழக முதல்வர்களுக்கு நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம் தங்களுடைய தகப்பனார் சொல்லாதத்தையும் செய்துள்ளார் சொன்னதை செய்வோம் செய்வதை சொல்வோம் என்று கூறிய தாங்கள் தேர்தல் வாக்குறுதியிலே சத்துணவு பணியாளர்கள் அங்கன்வாடி பணியாளர்களுக்கு இந்த இஃப் யூ வாண்ட் டு டை வேஜ் இஃப் யூ டூ நாட் வாண்ட் டு இஃப் யூ வாண்ட் டு லிவிங் வேஜ் இஃப் யூ டூ நாட் வாண்ட் டு டையிங் வேஜ் அதற்கு தேவையான சம்பளத்தை கொடு சாவதற்கு தேவையான சம்பளத்தை கொடுக்காத என்ற நிலையை மாற்றுவோம் சொல்லி சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதியிலே இன்றைய முதல்வர் தேர்தல் வாக்குறுதியை அளித்திருக்கிறார்கள் அதனை போல் இந்த சத்துணவு பணியாளர்கள் அங்கன்வாடி பணியாளர்களுக்கு வாழ்வாதார ஓய்வூதியத்தை மாற்றித் தருவோம் என்று வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள் ஆனால் இன்றைய தினம் இந்த பென்ஷன் கமிட்டி அவர்களை சந்தித்திருக்கிறோம் இந்த சத்துணவு பணியாளர்கள் அங்கன்வாடி பிரச்சனைகளை வாழ்வாதார ஓய்வூதியம் தொடர்பாக நாங்கள் விளக்கி கூறியுள்ளோம் எதை எதை குறிப்பிட்டாலும் சத்துணவு திட்டத்தில் பணியாற்றக்கூடிய இந்த பணியாளர்களுக்கு இன்றைய தினம் பாதி கிணறை கூட தாண்ட முடியாத நிலைமையில் பாலைவனத்தில் பரிதவிக்கும் மான்களாய் சிக்கித் தவிக்கிறார்கள் இந்த சத்துணவு பணியாளர்களுக்கு பதவி உயர்வு என்ற பெயரிலே அரசாணைகள் வழங்கப்பட்டு சத்துணவு திட்டத்திலே சத்துண மையங்களிலே ஏறத்தாழ எண்பத்தஞ்சாயிரம் தாலிப்பணியிடங்கள் இன்று வரை நிரப்பப்படாத ஒரு அவல நிலையில் இருக்கிறது இந்த எண்பத்தஞ்சாயிரம் தாலிப்பணியிடங்கள் நிரப்பப்பட்டதனால் சென்னை மதுரை கோவை திருநெல்வேலி மதுரை போன்ற மாநகராட்சிகளில் இருக்கக்கூடிய பள்ளிகளிலே ஏறத்தாழ எண்ணூறு தொள்ளாயிரம் குழந்தைகள் பயன்பெறக்கூடிய குழந்தைகளிலே ஒரு சத்துணவாயா உணவையும் பண் பன்னிர பன்னிரெண்டு ஐம்பது மணிக்கு உணவு தயார் செய்து தொள்ளாயிரம் முட்டையை அவித்து தொள்ளாயிரம் முட்டை ஒரு சத்துணவாயா உரித்து பணியாற்றக்கூடிய அவல நிலையிலே தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் கூறுகிறேன் இந்த நிலையினைலாம் மாற்ற வேண்டும் என்பதற்காக அடுத்த மாதம் சென்னையிலே மாநில மாநாட்டை ஏற்பாடு செய்துள்ளோம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை இந்த மாநாட்டிலே பங்கேற்க அழைப்பு கொடுத்துள்ளோம் மாண்புமிகு தமிழக முதல்வர் மட்டுமல்ல இந்த சேப்பாக்கம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரும் இன்றைய மாண்புமிகு தமிழக முதல்வர் துணை முதல்வர் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவர்களையும் அழைத்திருக்கிறோம் மரியாதைக்குரிய முதல்வர் அவர்களுடைய மனைவி திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களை கண்காட்சியை துவக்குவதற்காக அழைப்பு விடுத்துள்ளோம் கண்காட்சி என்றால் ஏறத்தாழ பதினெட்டு சலுகைகளின் உங்களுடைய மாமனார் அவர்கள் இந்த சத்துரவு நேரலுக்கு கடந்த காலங்களில் அறிவித்து வழங்கியிருக்கிறார்கள் என்பதனை கலைவாணரங்கிலே கஞ்சி கண்காட்சியாக வைத்து அதை குற்றவாள கேட்ட நீங்களே வாருங்கள் என்று அழைப்பு கொடுத்துள்ளோம் இந்த தருணந்த மாநாடு ஒரு வெற்றிகரமான மாநாடாக அமையும் என்ற நம்பிக்கையில் இருக்கிறோம் அதனால் தான் இந்த பத்து லட்சம் வாக்குகள் யாருக்கு என்ற தலைப்பிலே இன்றைய தினம் பத்திரிகையாளர்களை நாங்கள் சந்தித்துள்ள வாக்குறுதிகளை நீங்க தான் கொடுத்துருக்கீங்க உங்களுடைய தகப்பனார் வந்து தேர்தல் வாக்குறுதியில் சொல்லாததெல்லாம் செஞ்சிருக்கிறாரு நீங்க என்ன சொன்னதையே செய்யல அப்படிங்கிறத சுட்டி காண்பித்தான் இந்த முதல்வர் அவர்களை நாங்கள் அடைக்கிறோம் காலை உணவு திட்டம் என்பது அதாவது கிராமங்களிலே அங்கே இருக்கக்கூடியவர்களை ஒரு தொகுப்பூதியத்திலே ஒரு சொற்ப ஊதியத்தில் நியமித்து காலை உணவு வழங்கப்படுகிறது அதில் ஒன்றும் குறைபாடுகள் எங்களுக்கு இருப்பதாக தெரியவில்லை எங்களுக்கு இருக்கக்கூடிய குறைபாடுகள் அந்த காலை உணவு திட்டத்தை வலுப்படுத்துவதோ மாலையிலே உணவு வழங்குவது பற்றி எங்களுக்கு கவலை இல்லை ஏன் மற்ற மாநிலத்திலே பிரியாணி வழங்குவது போல் தமிழ்நாட்டில் பிரியாணி வழங்குறது பற்றி கூட நாங்கள் கவலைப்படலை ஆனால் இந்த திட்டத்தில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் தான் இந்த திட்டத்தினுடைய முதுகெலும்புகள் இந்த திட்டத்தினுடைய முதுகெலும்புகள் முறிக்கப்பட்டுள்ளது இந்த நிலைமையினை மாற்றணும் அப்படிங்கிறதா இந்த தேர்தல் நேரத்தில் நாங்கள் சரியான உண்மையெடுத்து இந்த நாடு கழிச்சு